அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, நற்காரியங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய துஆ, அதாவது நாம் இந்த துஆவை கேட்போமாக. நம் வீட்டில் ஒரு விசேஷம் செய்ய போகின்றோம், நல்ல காரியங்கள் செய்ய போகின்றோம். அதற்காக இந்த துஆவை நாம் ஓதுவோமாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக்க அந்த சமியுல் அலீம். அல் குர்ஆன் இரண்டாவது அத்தியாயம் நூற்றி இருபத்தி ஏழாவது வசனத்தில் பதிவாகியுள்ளது. இதன் பொருள், எங்கள் இறைவா, எங்களிடமிருந்து இக்காரியத்தை ஏற்றுக்கொள்வாயாக, நீயே செவியுறுப்பவன் அறிந்தவன். இன்ஷா அல்லாஹ் நாம் இந்த துவாவை கேட்போமாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக்க அந்த சமீஉல் அலீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.